திருமணம் பண்ணி குழந்தை பெற்று குடும்பம் நடத்த ஆசை. பிரபல நடிகை கங்கனா. இந்திய சினிமாவில் டாப் நடிகையாக திகழ்ந்து வரும் நடிகை கங்கனா ரணாவத் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றி வருகிறார். சமீபத்திய பேட்டியில் தனது திருமணம் குறித்த தகவலை பகிர்ந்துள்ளார். அதில் திருமணம் செய்து குழந்தைகளுடன் குடும்பம் நடத்த விரும்புகிறீர்களா என்ற கேள்வி எழுந்தது. அதற்கு அவர், ஆம், நிச்சயமாக எல்லோருக்கும் ஒரு துணை இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். துணையின்றி வாழ்வது கடினம். துணையின்றி வாழ்ந்து எளிதல்ல. துணையுடன் வாழ்வதும் கடினம். துணையின்றி வாழ்வது மிகவும் கடினம். நீங்கள் சரியான நபரை கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. தேடிப்போய் உங்கள் துணையை கண்டுபிடித்தால் அது உங்களுக்கு மிகப்பெரிய பேரழிவாக இருக்கலாம். இது தானாகவே நடக்கும். அதற்கு காலக்கெடு இல்லை. என் வாழ்க்கையை அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு இந்திய பெற்றோர்களைப் போல் அவர்களும் கவலைப்படுகிறார்கள். வயதாகும் போது சரி செய்வது கடினமாக இருக்கலாம். ஆனால் இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொண்டால் சரி செய்வது எளிது. கிராமத்தில் திருமணங்கள் மிக சிறிய வயதிலேயே நடக்கும். அது மட்டுமில்லாமல் அது பல சடங்குகளை உருவாக்குகிறது. இந்த ஆண்டின் துவக்கத்தில் தான் ஒருவரை காதலித்து வருவதாக கங்கனா கூறியிருக்கிறார். ஆனால் அந்த நபர் யார் என்ற பெயரை வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.